Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த 30 வயசு தாண்டிட்டாலே நமக்கு வந்து பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலிலாம் வந்துடுது. ஸோ அதுக்கு நம்ம இந்த உளுந்து கஞ்சி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மூட்டு வலி, பேக் பெயின், அப்புறம் இந்த குழந்தைங்க ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எடையே கூடாது. இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி நீங்கள் செஞ்சு கொடுக்கும் பொழுது நல்லாவே அவங்களுக்கு வந்து உடம்பு வெயிட் போடும். ஸோ இந்த உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுங்க. பெண்கள் மட்டும் சாப்பிட்ணுன்னு இல்லை, இந்த பேக் பெயின் இருக்கிற ஆண்களும் சாப்பிட்லாம். ஸோ இது எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. ஸோ இப்போ இந்த உளுந்தங்கஞ்சி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. நான் குண்டு உளுந்து தான் சேர்க்குறேன். உங்கள் கிட்ட கருப்பு உளுந்து இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து உளுந்தை வந்து ஒரு 2 to 3 time நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு உளுந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 4 மணி நேரம் நீங்கள் ஊற விட்டுக்கோங்க. நல்லா வந்து ஊறி வந்துடும். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி சேர்த்துட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதையும் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரிசி உளுத்தம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. ஸோ இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பில் இருக்கிற தண்ணியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ உளுத்தம் பருப்பை நம்ம அரைக்க தான் போகிறோம். அதில் தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து அதிகமாக விட வேணாம். நம்ம வந்து ஊற வைக்க வச்சுருக்க அந்த தண்ணியை சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இப்போ எடுத்து வச்சுருக்க உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஊற வச்சுருக்க பச்சரிசியும் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சரிசி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் தண்ணி இருக்குது. ஸோ அதை வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி இருந்தாலும், ஆனால் ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சமாக இருந்தால் ஓகே தான். இப்போ வந்து அரிசி, உளுத்தம் பருப்பு, ஏலக்காய் 3ம் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா முதல்ல அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு
இது போல் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு வந்த இந்த மாவில் நம்ம 1 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துருக்கோம். அதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் இது போல் தான் இருக்கும். நல்ல ஒரு தோசை பதத்தில் இருக்கும். ஸோ அது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். இதுக்கு வந்து 1 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்ச இந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதை நம்ம கொதிக்க வைக்கும் பொழுது அடி பிடிக்காது.
இப்போ இந்த மாவை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு, அதாவது 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து இந்த மாவோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு டைம் அலசி விட்டுட்டு அதை வந்து இந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விடுங்க. வெல்லம் இது கொஞ்சம் கரையாமல் இருக்குது அப்படின்னா அதை நம்ம கலந்து விடும்போது கரைஞ்சிருந்துடும். அதே போல் வெல்லம் வந்து மண் தூசு இல்லாத மாதிரி நல்ல நயமான வெல்லமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வெல்லத்தை வந்து மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்து நம்ம அரைச்சிட்றோம். அதில் மண் இருந்தால் நம்ம வடிகட்ட முடியாது. ஸோ நீங்கள் வந்து நல்ல வெல்லமாக பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1 2 இதில் வந்து வெல்லம் வந்து கட்டிகளாக இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடும் பொழுது அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துடும். ஸோ ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா வந்து இதை கொதிக்க விடுங்க. நமக்கு கஞ்சி வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ வந்து ஒரு தோசை மாவு பதத்தில் இருக்குது. இது கொதித்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்கள் விருப்பம் தான், நீங்கள் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் கூடுதலாகும். ஸோ 1 கப் அளவுக்கு வேணும்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதும் நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாகி வரும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சுட்டு நமக்கு கெட்டியாகி வந்திருக்கு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக, அதுவும் இல்லாமல் உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இந்த உளுந்தங்கஞ்சியை டீக்கு பதிலாக நீங்கள் டெய்லியும் காலையில் சாப்பிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடம்பு வந்து வெயிட்டே போட மாட்டேங்குது அப்படிங்கிற குழந்தைங்களுக்கும் நல்ல வெயிட் வந்து கெயின் ஆகும். அதே போல் அந்த மூட்டு வலி, கை கால் வலிலாம் இருக்கவங்களுக்கு நாளடைவில் கண்டிப்பாக சரியாயிடும். இது ரொம்பவே சத்தான கஞ்சி தான். நம்ம வீட்லேயே நம்மளே செய்கிறது. ஸோ பயப்படாமல் நம்ம இதை வந்து ட்ரை பண்ணலாம். எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு இது போல் தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் எடுக்காது, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.